அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத ஊதியத்தில் பிடித்தம் செய்யப்பட இருக்கின்ற இன்கம் டேக்ஸ், அதாவது வருமான வரி தொகை எவ்வளவு அப்படின்றத களஞ்சியம் போர்ட்டல் வழியாக தெரிந்து கொள்வது எப்படி அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல கருவூலம் அப்படின்னு என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும், களஞ்சியம் ஹோம் டிஎன்டிஏ அப்படின்னு சொல்லி அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்கள் லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அங்கே லாகின்க்கு கீழே யூசர் டைப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். அதில் எம்ப்ளாயி அப்படின்றது டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகிருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல அரசு ஊழியர்கள் என்ற ஆசிரியர்கள் தங்களுக்கான ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸ் ஐடியை என்டர் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸ் ஐடிக்கான பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அங்க இ சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்க எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்க தெரியக்கூடிய இந்த ஆரோவை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு மெனு வந்து எனேபிள் ஆகும். அந்த ரிப்போர்ட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாலாவதா income tax projection report self services அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஆக்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரீன் கலர் ஆரோவை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா மந்த் செலக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிளா இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு என்டர் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் அப்படின்றதுல A caps P small R வந்து சும்மா மூணு லெட்டர்ஸ் மட்டும் நீங்க என்டர் பண்ணாவே போதும். நெக்ஸ்ட் ஐஃபன் கொடுத்துருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிட்டு கர்சரை வெளியில வச்சுக்கோங்க. வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேலண்டர் மந்த் அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் இங்க கண்டினியூ கொடுத்துருங்க. திரும்ப இங்க சப்மிட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஐடி வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரேட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் ஓகே கொடுத்துக்கோங்க. திரும்ப மறுபடியும் மானிட்டர் ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி இருக்கு பாருங்க, அது பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஆரோவை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ரெக்வஸ்ட் நம்பர் ஃபுல்லாவே இங்க இருக்கும். ஸோ எதுக்காக நீங்க ரெக்வஸ்ட் நம்பர் கொடுத்துருக்கீங்க அந்த டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அவுட்புட்டுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா வியூ அவுட்புட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய அந்த வியூ அவுட்புட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆனதுக்கு அப்புறமா அதை நீங்க வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆனதுக்கு அப்புறமா அந்த ரிப்போர்ட்டை நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுல உங்களுடைய ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸ் ஐடி, உங்களுடைய நேம், நீங்க என்ன ரெஜிம் தேர்வு செஞ்சிருக்கீங்க அப்படின்ற டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஃபினான்சியல் இயர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபினான்சியல் இயருக்கு உங்களுடைய கிராஸ் சேலரி எவ்வளவு, அதுக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் போக ரிமைனிங் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இயருக்கான டாக்ஸ் எவ்வளவு, மொத்தம் இந்த மாசம் எவ்வளவு டாக்ஸ் உங்க மா ஏப்ரல் மாத ஊதியத்துல பிடித்தம் செய்யப்பட இருக்கிறது, ரிமைனிங் நீங்க எவ்வளவு வந்து கட்டணும் அப்படின்ற டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜீரோ ஜீரோன்னு இருக்கும். அவங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சிலருக்கு டாக்ஸ் இல்லாம இருக்கும். அவங்களுடைய ஐடி ப்ரொஜெக்ஷன் ரிப்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜீரோ ஜீரோன்னு இருக்கும். இவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கிடையாது. ஸோ இந்த வருடம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்கம் டாக்ஸ் டிடக்ஷன் இருக்காது. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத ஊதியத்துல பிடித்தம் செய்யப்பட இருக்கின்ற வரிமான வருமான வரி தொகையை எளிமையான முறையில அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ளலாம். ஃபைனலா இங்க வந்துட்டு இதை கிளிக் பண்ணி நீங்க லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.